என்னடி அப்படியே நடந்து ஒரு வாக் போலான்னு சொல்லிட்டு வந்து அப்படியே அஹ், கடலை பார்த்துட்டே நின்னுட்டேன்.
ஏங்க இப்போ பாருங்களேன், சன்செட் டைம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த வெளிச்சத்துக்கு அந்த அலை வரதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்லங்க.
ஆமா அனு, இப்பவே ரெண்டு பேரும் இதே மாதிரி கை கோத்துட்டு நிற்கிறதும் அழகா தான் இருக்கு. சரிடி, இவ்வளோ அழகான ஹாப்பியான மூமெண்ட்ல போட்டோ எடுக்கலன்னா எப்படி? நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துப்போமா?
ம் ஓகேங்க.
சரி, இந்த பக்கம் திரும்ப, பேக்ரவுண்ட் வந்து சன்செட் தெரியுற மாதிரி எடுப்போம்.
ம் என்னங்க ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? ஃபோட்டோ எடுங்க.
அனு, இந்த வெளிச்சத்துல நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமாடி? உன் முகம் பார்க்கவே நல்லா பிரகாசமா இருக்குடி செல்லக்குட்டி.
ம் இருக்கும் இருக்கும், தூரம் போங்க.
ஏன்டி இப்படி பண்ற?
ம் நாம் இருக்கிறது பீச்சில், தள்ளி போங்க ஃபஸ்ட்டு.
அனு, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? உம்ம்.
ஏங்க சாரிங்க, தெரியாமல் ஏதோ ஒரு பதட்டத்தில் அடிச்சிட்டேன். சாரி. நீங்கள் திடீர்னு எனக்கு முத்தம் கொடுத்த உடனே என்னையும் அறியாமல் அடிச்சிட்டேங்க. சாரி, நான் பப்ளிக் பிளேஸில் இப்படி.